வெற்றி என்பது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் விரும்பும் ஒரு இனிய கனவு. ஆனா அந்த கனவை நனவாக்குவது எளிதான காரியம் அல்ல. அது ஒரே நாளில் கிடைக்கும் அதிசயம் அல்ல. தொடர்ந்து செய்யப்படும் முயற்சியும் பொறுமை, கடின உழைப்பு மற்றும் சரியான திசை மாற்றின் விளைவாக மட்டுமே கிடைக்கும். முதலில் தெளிவான இலக்கு தேவை. இலக்கு இல்லாமல் பயணம் தொடங்குவது வரைபடம் இல்லாமல் கடலில் புறப்படும் கப்பலை போன்றது. வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அந்த இலக்கை சிறிய கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு நாளும் அந்த இலக்கிற்கு அருகே செல்லும் வழியில் செயல்படுங்கள். அடுத்து, முயற்சியில் தொடர் முயற்சி முக்கியம். பலர் ஆர்வத்துடன் ஆரம்பிப்பார்கள், ஆனால் ஒரு தடையை சந்தித்தவுடன் கைவிடுவார்கள். வெற்றியாளர்களுக்கும் தோல்வி வந்ததே உண்டு. ஆனால் அவர்கள் அதை ஒருபோதும் நிற்கவில்லை. தடையை சந்திக்கும் போது மனம் தளராமல் இது ஒரு பாடம் என்று எண்ணி முன்னேறுங்கள். நேர்மையான சிந்தனை வெற்றியின் மூன்றாவது படியாகும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் ஆற்றலை குறைக்கும். உங்கள் மனதை நம்பிக்கையால் நிரப்புங்கள். நான் முடியும் என்ற நம்பிக்கை உங்களை முன்னோக்கி நகர்த்தும். ஒழுக்கம் நான்காவது வழி. நேரத்தை மதிப்பதும் ஒழுங்காக செயல்படுவதும் மற்றும் தினமும் உங்களை முன்னேற்றும் பழக்கங்களை கடைபிடிப்பது வெற்றியின் கதவை திறக்கும். வெற்றி என்பது சில நேரங்களில் உங்கள் திறமைக்கு மட்டுமல்ல, உங்கள் ஒழுக்கத்திற்கும் அடிமையாகும். சுற்றும் ஐந்தாவது வழி. உங்கள் கனவுகளை மதிக்கும், உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்களுடன் இருங்கள். நீங்கள் இருக்கும் சுற்றும் உங்கள் சிந்தனைகளையும் மனப்பாங்குகளையும் பாதிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களுடன் அதிக நேரம் செலவிட வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி அடைவது ஒரு இலக்கு மட்டுமல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் சில நாட்கள் வெற்றிகரமாக இருக்கும், சில நாட்கள் சவாலாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு அனுபவமும் உங்களை வலுப்படுத்தும். வெற்றியின் பாதையில் செல்லும் போது நீங்கள் மூன்று விஷயங்களை மறக்கக்கூடாது. நம்பர் 1, தோல்வியை அஞ்சாதீர்கள். தோல்வி என்பது வெற்றிக்கான பயிற்சி. நம்பர் 2, கற்றுக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். அறிவு அதிகரிக்கும் போது உங்கள் முடிவும் சிறப்பாக இருக்கும். மூன்றாவது, முயற்சியை விடாதீர்கள். முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. நாம் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பதே வெற்றியின் ரகசியம். வெற்றி பெற்றவர்கள் ஒருபோதும் முயற்சியை நிறுத்தியவர்கள் அல்ல. அவர்கள் சிரமங்களை சந்தித்தும் போராடியவர்கள். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கனவுகளை எவ்வளவு பெரிதானாலும் உங்கள் மனதில் நம்பிக்கை மற்றும் செயல்களில் ஒழுக்கம் இருந்தால் அந்த கனவுகளை நனவாக்காமல் உலகத்தில் எவராலும் தடுக்க முடியாது.